Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான இதை பார்க்கலாம். இது வந்து அரியலூரில் நம்ம பல கோடி அதாவது 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்ன அரியலூர் வந்து கடலாக இருந்ததாகவும், அந்த கடல்வாழ் உயிரினங்கள்லாம் பாருங்கள் படிமங்களாக இன்றைக்கும் காட்சி அளிச்சிட்டு இருக்கிறது நமக்கு தெரியுது. இங்கே பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் படிமங்கள். அது எப்படி பார்க்கறதுனே தெரியல, அவ்வளோ இருக்குது பாருங்கள். படிமங்கள் படிமங்கள் எல்லா இடத்துலையும் இப்போ ஃபாசில்ஸ் தான் இருக்குது. அதெல்லாம் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொர்க்க பூமி தான் இது. அவ்வளோ இருக்குது இங்கே. எங்கே பார்த்தாலும் படிமங்கள் தான் கொட்டி கிடக்குது. இது வந்து அந்த காலத்தில் இமயமலை, அரியலூர் ரெண்டுமே வந்து சமகாலத்தில் வந்து கடலாக இருந்து பின்னால் வந்து சமதரையாக மாறினதாக அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிறைய கல்லூரிகள், பெரிய ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் வந்து இதை எடுத்துகிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மழை பெய்கிறப்ப ஆனைவாரி ஓடையில் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்து ரெண்டு கரையிலையுமே வந்து இந்த நட்சத்திர மீன்கள், கடல் நத்தைகள், அப்புறம் வந்து சிப்பிகள், இதோட படிமங்கள்லாம் நிறைய கிடைச்சதா சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது படிமங்கள்லாம். அங்கே பாருங்கள், எல்லாம் வந்து சிப்பிகள், அப்புறம் வந்து இந்த சங்குன்னு சொல்லுவாங்களே அது இருக்குது. எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு கிடக்குது பாருங்கள். எப்படி இப்போ எல்லாம் கால்சியம் தான் இதெல்லாமே. அதை பார்த்தா பல் இருக்க மாதிரி இருக்குது. பாருங்கள் சிப்பி பாருங்கள், சிப்பியெல்லாம் அப்படியே படிஞ்சு போய் கிடக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. என்னென்ன ஃபிஷ்ஷு, என்னென்ன சிப்பி, என்ன வகையான நத்தை, சங்கு எப்படின்னே நமக்கு தெரியலை. அவ்வளோ இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா. பாருங்கள், இது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே வந்து ஒரு கூடு மாதிரி இருக்குது. இது அப்படியே தரையிலேயே கிடந்ததுனால கலரு மாறி போய் செம்மண் கலரில் இருக்குது. இது நம்ம பாலிஷ் பண்ணி எடுத்தோம்னா நல்லா பிரைட்டாக ஒயிட் கலரில் நல்லா அந்த கால்சிய படிமங்கள் எல்லாம் நல்லா தெரியும். இதில் இது போட்டு கழுவுனா தான் இதோட இது வந்து கலர் வந்து நமக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் பார்க்கவே வித்தியாசமாக இருந்துருச்சு எங்களுக்கு. ஏன்னா செடி கொடி அந்த இது மாதிரி எல்லாம் இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அரியலூர் போனீங்கன்னா இந்த மாதிரி பார்த்துட்டு வாங்க. எல்லாருமே பார்த்தா நல்லாயிருக்கு, நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம வந்து அந்த காலத்தில் நம்ம ஏரியா வந்து இந்த அரியலூர் வந்து கடலாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இதெல்லாம் நமக்கு.
எனக்கு அங்கே அந்த இடத்த பார்த்துட்டு அங்கேயே சுற்றி சுற்றி பார்க்கணும் போலவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவ்வளோ இருக்குது அங்கே. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சுன்னா போய் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ படிமங்கள் இருக்குது. எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. Thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே சிப்பி தான் பாருங்கள், அங்கங்கே சிப்பி இருக்குது.